இப்போ உலகத்திலே அதிகமாக பேசப்படுற ஒரு இடம்னா அது ஈரான்ல இருக்கிற சபாஹர் போர்ட் அப்படின்னு தான் சொல்லணும். எங்கேயோ இருக்கிற ஒரு சின்ன துறைமுகம் எப்படி இன்னைக்கு உலக அரசியல்ல இவ்வளோ சிக்னிஃபிகண்ட்டாக மாறி இருக்கு? இந்தியா, ரஷ்யா, ஈரான், ஆப்கானிஸ்தான் அப்படின்னு பல நாடுகளோட கனவுகள் எல்லாம் இந்த இடத்துல எப்படி வந்து மீட் ஆச்சு? அமெரிக்காவுக்கு இதில் என்னதான் பிரச்சனை? இதை கொஞ்சம் டீட்டெயில்டாக பார்த்தா சர்வதேச அரசியல் எப்படி நகருது, அதை பேஸ் பண்ணி எப்படி இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் நடக்குது, சூப்பர் பவர் நாடுகளோட ஈகோ, இது எல்லாமே புரிய ஆரம்பிக்கும். இந்த கதையில ஏகப்பட்ட ட்விஸ்ட் இருக்கு. ஆரம்பிக்கலாங்களா? சரி, முதல்ல இந்த சபாஹர் போர்ட் எங்க இருக்குன்னு பார்ப்போம். இது ஈரானோட தென்கிழக்கு கடற்கரையில இருக்கிற ஒரு சின்ன இடம். அதுக்கு இவ்வளோ சிக்னிஃபிகன்ஸ் ஆக்சுவலாக ரீசெண்டாக தான் வந்தது. ஏன்னு நம்ம ஃபுல்லாக புரிஞ்சுக்கணும்னா நைன்டீன் செவன்டி நைன் செப்டம்பருக்கு போகணும். நைன்டீன் செவன்டி நைனில் ஈரானியன் ஸ்டூடெண்ட் குரூப் ஒன்று டெஹ்ரானில் இருக்கிற அமெரிக்கன் எம்பசி அட்டாக் பண்ணி அறுபத்தி ஆறு அமெரிக்கர்களை ஹோஸ்டேஜஸாக பிடிச்சி வச்சுக்கிட்டாங்க. மொத்த உலகமே அந்த அட்டாக் பார்த்து ஷாக் ஆனாங்க. கடுப்பான அமெரிக்க அதிபர் ஜிம்மி கார்ட்டர் ஈரான் மேலே ஃபினான்ஷியல் சாங்ஷன்ஸ் போட்டு பன்னெண்டு பில்லியன் டாலர்ஸ் மதிப்புள்ள ஈரானியன் ஃபாரின் அசெட்ஸை ஃப்ரீஸ் பண்ணிட்டாரு. ஆனால் ஈரான் அதோட நிற்கல. நைன்டீன் எயிட்டி ஃபோர் ஜான்வரியில் ஈரான் ஆதரவு இருக்கிற ஹெஸ்போல்லா அமைப்பு பேரட்ல இருக்கிற அமெரிக்கன் மெரைன் பேஸை குண்டு வச்சு தாக்கியிருக்காங்க. அதோட அமெரிக்கா ஈரானை ஸ்டேட் ஸ்பான்சரிங் டெரரிசம் அப்படின்னு அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அப்போலேருந்து ஈரானுக்கு வெளிநாட்டு பண உதவி வராமல் போகிறது, வெப்பன்ஸ் சப்ளை ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ், ஏற்றுமதி ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் அப்படின்னு எல்லாத்துக்குமே தடை. இத்தனை பிரச்சனைக்கு நடுவில் ரெண்டாயிரத்தி மூணில் ஒரு ஆச்சரியமான விஷயம் நடந்தது. ஈரான் அதிபர் Mohammad Khatami, Indian prime minister Vajpayee ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரு முக்கியமான ஒப்பந்தம் போட்டுக்கிட்டாங்க. அதில் சபாஹர் போர்ட்டை இம்ப்ரூவ் பண்ணவும் பிளான் போட்டாங்க. வேலையை ஸ்டார்ட் பண்ண போகிற நேரத்தில் திரும்பியும் வந்து குட்டையை குழப்பிடுச்சு அமெரிக்கா. அப்போதைய அமெரிக்க அதிபர் ஜார்ஜ் புஷ் ஈரானை ஆக்சிஸ் ஆஃப் ஈவில் அப்படின்னு முத்திரை குத்தி ஈரான், ஈராக், நார்த் கொரியா இந்த நாடுகளோட யாருமே சேரக்கூடாது அப்படின்னு தடை போட்டுட்டாரு. அப்போ நமக்கு யூஎஸ் டிபெண்டன்சி ரொம்ப அதிகம். ஸோ வேற வழி இல்லாமல் இந்தியா அமெரிக்கா சொன்னபடி ஈரான்ல எதுவுமே பண்ணாமல் இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வரை பதினோரு வருஷம் சும்மாவே வெயிட் பண்ணோம். எல்லாருமே இந்த சபாஹர் போர்ட் இனிமேல் இந்தியாவுக்கு யூஸ்லெஸ் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. அப்போ தான் ரெண்டாயிரத்தி பதிமூணில் இன்னொரு ட்விஸ்ட் வந்துச்சு. ரெண்டாயிரத்தி பதிமூணு நவம்பரில் ஈரானும் பி ஃபைவ் பிளஸ் ஒன் நாடுகள், அதாவது America, England, France, Russia, China, Germany ஒரு தற்காலிகமான அணு ஆயுத ஒப்பந்தம் போட்டுக்கிட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஜூலையில் வியன்னா, ஆஸ்திரியா கூட இந்த ஒப்பந்தத்தில் சேர்ந்துக்கிட்டாங்க. பல வருஷங்களுக்கு அப்புறம் joint comprehensive plan of action அப்படின்னு சொல்லப்படுற ஈரான் நியூக்ளியர் டீல் சைன் ஆச்சு. ஈரான் அவங்களோட நியூக்ளியர் வெப்பன்ஸை ரெடியூஸ் பண்ண ஒத்துக்கிட்டாங்க. அதுக்கு பதிலாக அவங்க மேலே இருந்த ஃபினான்ஷியல் சாங்ஷன்ஸை அமெரிக்கா ரிலாக்ஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னாங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மே ஈரானோட அணு ஒப்பந்தம் முழுசாக அமலுக்கு வரத்துக்கு முன்னாடியே இந்தியா ஐநூறு மில்லியன் டாலர் ஈரானில் இன்வெஸ்ட் பண்ண ரெடி ஆயிட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு பிரதமர் மோடி ஈரானுக்கு போனார்.
இந்தியா, ஈரான், ஆப்கானிஸ்தான் மூணு நாடுகளும் சேர்ந்து சர்வதேச போக்குவரத்து ஒப்பந்தம் ஒன்று போட்டுக்கிட்டாங்க. சடனாக எல்லாருமே சபாஹர் பற்றி பேச ஆரம்பிச்சாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு அக்டோபர் ஃபர்ஸ்ட் டைமாக இந்தியாவிலேருந்து ஆப்கானிஸ்தானுக்கு சபாஹர் வழியாக நம்ம கோதுமை எக்ஸ்போர்ட் பண்ணோம். ரெண்டு மாதம் கழிச்சு ஈரான் அதிபர் ஹசன் ருஹானி ஷஹீத் பெஹஸ்தி டெர்மினலோட ஃபேஸ் ஒன்னை துவக்கி வச்சாரு. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் பதினெட்டு மாசங்களுக்கு சபாஹர் போர்ட்டை ஈரான் இந்தியா மேனேஜ் பண்ணுறதுக்கு ஒத்துக்கிட்டாங்க. இந்தியாவுக்கு ஆப்கானிஸ்தான் வழியாக மிடில் ஈஸ்டுக்கும் யூரோப்புக்கும் போக ஒரு நல்ல ட்ரேட் ரூட் கிடைச்சது. ஈரானுக்கும் சர்வதேச முதலீடு கிடைச்சது. ஆப்கானிஸ்தானுக்கு இந்தியா கூட ட்ரேட் ரூட் அப்படின்னு எல்லாமே நல்லா போயிட்டு இருந்தது. ரெண்டாயிரத்தி பதினெட்டு மே டொனால்ட் Trump அமெரிக்கன் பிரசிடென்ட் ஆனாரு. ஆன உடனே அமெரிக்கா ஈரான் ஒப்பந்தத்திலேருந்து வெளியே வருது அப்படின்னு ஒரு ஷாக்கிங் அனௌன்ஸ்மெண்ட். ஈரான் மேலே எல்லா தடைகளும் திரும்பியும் கொண்டு வந்துட்டாரு. இந்தியாவுக்கு இது பயங்கர அதிர்ச்சி. ஐநூறு மில்லியன் டாலர் முதலீடு என்ன ஆகும்? ஆப்கானிஸ்தான் வழியா ஈஸியாக ட்ரேட் பண்ணலாம் அப்படின்ற கனவு ஓவர் நைட்ல காலி ஆயிடுமா அப்படின்னு கேள்வி. ஆனால் மறுபடியும் ஒரு ட்விஸ்ட். ரெண்டாயிரத்தி பதினெட்டு நவம்பர்ல அமெரிக்கா ஈரான் மேலே இருக்கிற எல்லா தடையும் அப்படியே வச்சு சபஹார் துறைமுகத்துக்கு மட்டும் எக்ஸம்ஷன் கொடுத்தாங்க. ஏன்? ஆப்கானிஸ்தான் திரும்ப பொருளாதாரத்தில் வளரணும்னா சபஹார் போர்ட் ரொம்ப முக்கியம் அப்படின்னு Trump புரிஞ்சுக்கிட்டாரு. ஈரான் மேலே எவ்வளவோ தடைகள் இருந்தாலும் சபஹார் ஒரு வைட்டல் பார்ட்டாக மாறிச்சு. இந்தியா போர்ட்ஸ் குளோபல் லிமிடெட் மூலமாக eighty five thousand metric tons கோதுமை, டூ ஹண்ட்ரட் மெட்ரிக் டன்ஸ் பருப்பு வகைகள், ஃபார்ட்டி தௌசண்ட் லிட்டர்ஸ் பெஸ்டிசைட் ஆப்கானிஸ்தானுக்கு அனுப்பினாங்க. பட் இதெல்லாமே டெம்பரரி அரேஞ்ச்மெண்ட்ஸ் தான். இதுக்கு நிரந்தரமாக ஒரு தீர்வு வேணும் அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிரிக்ஸ் மாநாட்டில் மோடி ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைஸை பார்த்து ஒரு லாங் டேர்ம் அக்ரிமெண்ட் போட முடிவு பண்ணாங்க. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மேல அப்ளிகபிளும் ஆச்சு. அப்பாடான்னு எல்லாரும் மூச்சு வாங்குறதுக்குள்ள இதோ வந்துட்டேன் அப்படின்னு ஓடி வந்துட்டாரு நம்ம Trump மாமா மறுபடியும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிப்ரவரி Trump ஈரான் மேலே மேக்சிமம் ப்ரெஷர் பாலிசியை திரும்ப கொண்டு வந்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செப்டம்பரில் U S Secretary of State Marco Rubio Chabahar விதிவிலக்கை ரத்து பண்ணுறோம் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இப்போ அங்கே யார் வேலை செஞ்சாலும் அமெரிக்கன் சாங்ஷன்ஸ் விழும் அப்படிங்கிற நிலைமை. இந்த ஆள் என்ன லூஸா, ஏன் இப்படி திரும்ப திரும்ப பண்ணுறாரு அப்படின்னு கேட்குறவங்களுக்கு யூஎஸ் சொல்கிற மூணு முக்கியமான காரணங்கள். ஒன்று ஸ்ட்ராட்டஜிக் ரீசன், ஈரானோட ரெவல்யூஷனரி கார்டுக்கு பணம் போகாமல் தடுக்கணும். ரெண்டாவது மேக்ஸிமம் ப்ரெஷர், ஈரான் எண்ணெய் ஏற்றுமதியை பூஜ்ஜியமாக்கி புது நியூக்ளியர் டீலுக்கு அவங்கள கட்டாயப்படுத்தணும் அப்படிங்கிறது. மூணாவது ஜியோ பொலிட்டிக்கல் ரீசன், ஈரானை ஐசோலேட் பண்ணி மிடில் ஈஸ்டில் அவங்கள டாமினேட் பண்ணணும் அப்படின்னு. இது எல்லாத்தையும் தாண்டி நிறைய பேர் சொல்கிற ரீசன், இந்தியா சபாஹர் போர்ட் வழியாக ரஷ்யன் ஆயிலை இம்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க, அது அமெரிக்காவுக்கு பிடிக்கல, அதை தடுக்கணும் தான் Trump இப்படி பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது. இந்தியாவுக்கு இது பெரிய செட்பேக். ஐநூறு மில்லியன் டாலர் முதலீடு ஆபத்தில் இருக்கு. சரி, நமக்கு ட்ரேட் பண்ண வேற வழிகளே இல்லையா? பல்லாயிரம் வருஷங்களா நம்ம மிடில் ஈஸ்ட், யூரோப் கிட்ட ட்ரேட் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஆனால் அதில் பல லேண்ட் ரோட்ஸ் இந்தியாவோட பார்ட்டிஷன் டைம்ல பாகிஸ்தான்ல போய் மாட்டிக்கிச்சு. மற்ற ரூட்ஸ் ஒன்றுன்னா பார்க்கலாம். முதல்ல Trans Caspian International Transport Route, Middle Corridor அப்படின்னு சொல்லுவோம். கசாகிஸ்தான் வழியாக காஸ்பியன் சி கடந்து சென்ட்ரல் ஏஷியா, யூரோப் போகிற ஒரு ரூட். பாகிஸ்தான், ஈரான் ரெண்டுத்தையுமே நம்ம தவிர்த்திடலாம். ஆனால் நிறைய நாடுகளோட ஒத்துழைப்பு வேணும். ரெண்டாவது, சைனா வழியாக ரஷ்யாவுக்கும் சென்ட்ரல் ஏஷியாவுக்கும் போகலாம். ஆனால் அவங்கள நம்பி போகிறது ரிஸ்க்கு.
மூணாவது Arabian Sea U A E Oman route. Fujairah Oman ports வழியாக யூரோப், ஆப்பிரிக்கா போகலாம். முக்கியமாக எண்ணெய் வர்த்தகத்துக்கு இது உபயோகமாக இருக்கும். பட் கல்ஃப் நாடுகளோட சப்போர்ட் வேணும் இதுக்கு. நாலாவது லேண்ட் ரூட்ஸ். சென்ட்ரல் ஏஷியன் நாடுகள் ரஷ்யாவோட சேர்ந்து புது பாதைகளை உருவாக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இது இன்னும் ஃபுல்லாக ரெடி ஆகலை. அஞ்சாவது சென்னை விளாடிவோஸ்டாக் சீ ரூட். இது இப்போ செயல்பாட்டில் வந்திருக்கு. சென்னை, விசாகப்பட்டினம், பாரதீப் போர்ட்ஸ்லேருந்து ரஷ்யாவோட விளாடிவோஸ்டாக் வரைக்கும் நேரடி கப்பல் சேவை. இருபத்தி நாலு நாளில் போய் சேர்ந்துடலாம். இந்தியா ரஷ்யா வர்த்தகத்துக்கு முக்கியமான வழியாக இப்போ இதுதான் இருக்குது. ஸோ இப்படி சபாஹர் போர்ட்டோட கதை வெறும் ட்ரேட் ரூட்ஸ், எக்கனாமிக் சாங்ஷன்ஸ் இதை பற்றி மட்டும் இல்லை, உலக அரசியல் எப்படி ஒரு நாட்டோட எக்கனாமிக் ரியாலிட்டியை உருவாக்குதுன்னு காட்டுற மாஸ்டர் கிளாஸ். நாற்பது வருஷத்துக்கு மேலே இந்த போர்ட் அமெரிக்கா ஈரான் மோதலுக்கு நடுவில் சிக்கி சின்ன பின்னமாயிட்டு இருக்கு. இந்தியாவுக்கு நிம்மதியாக ட்ரேட் பண்ண ஒரு வழி கிடைக்கும் போதெல்லாம் இப்படி ஏதோ ஒரு தடை வந்துக்கிட்டே இருக்கு. சபாஹர் கதை இதோட முடியல. இதே மாதிரி சவால்கள் நம்ம முன்னாடியும் ஃபேஸ் பண்ணியிருக்கோம். அப்பவும் சோர்ந்து போல, இப்போவும் சோர்ந்து போக போகிறது இல்லை. இப்போதான் ஆட்டம் சூடு பிடிச்சிருக்கு. என்ன நடக்குதுன்னு பொறுத்திருந்து பார்ப்போம்.